வருவதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மகாத்மா காந்தி பெயரில் மீண்டும் இந்த திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். இந்த திட்டத்தை சிதைக்க நினைக்கும் பாஜக ஒன்றிய அரசு 125 நாள் என்று சொல்லியும் 40 விழுக்காடு மாநில அரசுகள் கொடுக்க வேண்டும் என்றும், யூனியன் டெரிட்டரி இந்த யூனியன் பிரதேசங்கள் 10% கொடுக்க வேண்டும் என்று மீண்டும் மாநிலங்கள் மீதும் வரி சுமையையும் நிதி சுமையையும் சுமத்துகிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான செயல் என்பதை மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வன்மையாக கண்டிக்கிறது. ஒருவேளை இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி பெயரில் தாங்கியிருக்கின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பட்டினியால் மடிந்திருப்பார்கள். இதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக அமைப்புகள் எல்லாம் என்ன சொன்னது என்றால், 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட இந்தியாவில் கொரோனா பெருந்தொற்றில் லட்சக்கணக்கான மக்கள் இறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று எழுதினார்கள், பசியாலும் பட்டினியாலும். ஆனால் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தான் இதை காப்பாற்றியது என்றும் உலக அமைப்புகள் சான்றிதழ் வழங்கியிருக்கின்றன. இப்படி ஐநா சபை விருது பெற்ற இந்த திட்டத்தை மோடி அரசு நசுக்குவதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாளை மறுநாள் 18ஆம் தேதி காலை 10 மணிக்கு சென்னை, தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையில் மக்கள் திரள் போராட்டம் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களையும் தோழமை கட்சிகளையும் ஜனநாயக சக்திகளையும் அழைத்து இந்த போராட்டத்தில், மக்கள் திரள் போராட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் ஒருங்கிணைக்க இருக்கிறது. ஓகே,
சார், இதுல வந்து மூணு விஷயம். ஒண்ணு வந்து காந்தியடிகளுடைய பேர் இருக்கிறதுனால இந்த திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டதா, அல்லது நீங்க சொன்னது மாதிரி மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தினாங்க, அதனால இந்த பேர் மாற்றப்பட்டதா? இன்னொன்னு, காந்தி குடும்பத்தாருடைய பெயர் இதுல இருக்கு, அதனால இந்த பேர் மாற்றுறதுக்கு மத்திய அரசு முடிவு செய்திருக்கா?
மகாத்மா காந்தி பெயரையோ காந்தி பெயரை தாங்கியிருக்கின்ற குடும்பத்தையோ 100 மோடிகள் இல்லை 1000 மோடிகள் வந்தாலும் அதை அப்புறப்படுத்த முடியாது. வரலாற்று சிறப்பு அதுக்கு இருக்கிறது. ஆனால் இவர்களுக்கு இரண்டு நோக்கம். ஒன்று, அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி தலைமையில் நடக்கும் பொழுது இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். உலக புகழ்பெற்ற திட்டம். இந்த திட்டத்தை சீரழிக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, மாநிலங்கள் மீது நிதிச்சுமையை சுமக்க வேண்டும். நாங்கள் 125 நாள் ஆக்கி இதை 40 விழுக்காடு மாநிலங்கள் தர வேண்டும் என்றால் அப்போ நிதிச்சுமை இன்னும் கூடும். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல மாநில சுயாட்சியும் மாநில கூட்டு கொள்கை தத்துவத்தையும் அழிப்பதற்கான வேலையை மோடி அரசு எடுத்திருக்கிறது.
காங்கிரஸ் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை வந்து இது மாதிரி மாற்றம் செய்யறது, அதை நிறுத்துறது எல்லாம் தொடர்ந்து மத்திய அரசு செயல்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்?
இது இந்திய மக்களுக்கு எதிரான ஆட்சி, இது அம்பானி அதானிக்கான ஆட்சி என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் ஊர்ஜிதப்படுத்தி வருகிறார்கள். Thank you.
Sir, நிதி சுமை அப்படின்னு நீங்க சொன்னீங்க ஏற்கனவே 2000 கோடிக்கும் அதிகமான ரூபாய் இதே மன்ரேகா திட்டத்தின் கீழ தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படாம நிலுவையில் இருக்கு. இப்போ கூடுதல் நிதி சுமையை இந்த திட்டம், புதிய திட்டம் மூலமா வந்துட்டு அவங்க.
நாங்கள் அதுதான் சொல்கிறோம். இந்த திட்டத்தை சிதைப்பதற்கும் இது வந்து ஒரு அற்புதமான திட்டம். உலகமே, உலக தலைவர்களெல்லாம் பராக் ஒபாமா இந்தியாவிற்கு வரும்பொழுது டாக்டர் மன்மோகன் சிங்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களையும் பார்க்கும்பொழுது இந்த திட்டத்தை பற்றி விரிவாக பேசி பாராட்டி இருக்கிறார். இதை ஏழை எளிய மக்களுக்கான திட்டம். ஒரு சாரார் வீட்டிலே முடங்கி கிடந்தார்கள். முடங்கி கிடப்பவர்களுக்கு நீங்கள் முடங்கக்கூடாத, நாங்கள் இருக்கிறோம் என்று அட்சய பாத்திரமாக அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த மாபெரும் திட்டம் இது. இந்த திட்டத்தை அழிப்பதற்கு துணிந்திருக்கிறார்கள் என்றால் இந்தியாவை அழிப்பதற்கு துணிந்து விட்டார்கள் என்றுதான் பொருள்.
மாநில அரசுகளுக்கு மேல இது போல நிதி சுமையை ஏற்படுத்துவதன் மூலம் மத்திய அரசு என்ன சாதிக்க நினைக்கிறது?
இப்போ பாருங்க, தமிழ்நாடு அரசிற்கு GST பங்களிப்பை சரியாக கொடுப்பதில்லை ஒன்று. இரண்டாவது, வரலாறு காணாத மழை, காற்றாற்று வெள்ளம், தூத்துக்குடியில முக்காவாசி மாவட்டமே அழிந்து விட்டது 2023 டிசம்பரில். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் மிகப்பெரிய 100 ஆண்டுகள் காணாத மழை பேரழிவு ஏற்பட்டது. ஒரு ரூபாய் கொடுத்தார்களா? ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை. நிதி அமைச்சர் தூத்துக்குடியில பார்வையிட்டு கோவிலுக்கு சென்று ஆலய பிரவேசம் செய்து எல்லோரும் இங்கே இருக்கின்ற குருக்களுக்கு தட்சணை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். ஆனால் ஒரு பைசா கொடுக்கவில்லை. எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு அரசை பழிவாங்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும், நிதிச்சுமை ஏற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து பெருவெள்ளம், வரலாறு காணாத காற்றாற்று வெள்ளம் வந்தது, 100 ஆண்டுகள் காணாத பெருமழை. இரண்டாவது, நிதி கல்வித்துறையில் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் கிடைக்க வேண்டிய ஆயிரக்கணக்கான கோடிகளை முடக்குகிறது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உனக்கு நிதி வேண்டுமா, நீங்கள் மும்மொழி கொள்கையில் கையெழுத்திடுங்கள், புதிய கல்விக் கொள்கையிலே கையெழுத்திடுங்கள், அப்படியிட்டால் தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். தான் மாண்பு முதலமைச்சர் அதை முறியடித்தார். நீங்கள் 1000 கோடி இல்லை 1 லட்சம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டு உரிமை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒரு மாநிலம் வளர்கிறது என்றால் அந்த மாநிலத்தை எப்படி நசுக்குவது? குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டு மீது வரலாற்று போரை நடத்தி கொண்டிருக்கிறது பாஜக ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டு மக்களை பிடிக்கவில்லையா, தமிழ் மண்ணை பிடிக்கவில்லையா, இல்லை கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுடைய வரலாறு உலகம் முழுவதும் பறைசாட்டி கொண்டு அதை பிடிக்கவில்லையா தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டு மீது ஒரு மிகப்பெரிய போரை தொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய பாஜக அரசு.
சார், தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிறது. பல கட்சி தலைவர்கள் வந்து இப்போ ஊர் ஊரா போயிட்டு பிரச்சாரங்கள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இபிஎஸ் போனாரு, பிரேமலதா போனாங்க, ஏகப்பட்டவர் போயிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி எப்போ வந்து
நாங்கள் தான் முதல் முதல் டிசம்பர் மாதம் கடந்த வருடமே இந்த தேர்தல் பரப்புரையை மாவட்டந்தோறும் கிராம நிர்வாகிகள் கூட்டம், கிராம கமிட்டி கூட்டங்கள், மாவட்ட கூட்டங்கள், பரப்புரை ஏற்கனவே அதோடு சேர்த்து தான் ஜெய் பீம், ஜெய் பாப்பு, ஜெய் சம்விதான் கூட்டங்கள் நடத்தினோம். இப்பொழுது வாக்கு திருட்டு, ஓட் சோரி கோட்டிச்சோர் என்ற இயக்கத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதுவும் தேர்தல் பரப்புரை தான். ஆகவே இந்த தொகுதி பங்கீடெல்லாம் முடிந்த பிறகு எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள், தலைவர் rahul gandhi, அம்மையார் தலைவி பிரியங்கா காந்தி அவர்கள், எங்களுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரவிருக்கிறார்கள்.
எப்ப வரேன்னு சொல்லியிருக்காங்க?
அந்த ஆயத்த பணிகள் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது.
எப்ப வரேன்னு எதுவும் சொல்லியிருக்காங்க?
ஜனவரி மாதம், அடுத்த மாதம்.
அந்த 5 பேர் கொண்ட தொகுதி பங்கீடு குழு எப்போ ஒரு கூட்டத்தை நடத்தும்?
இப்போ திமுகவில் அவங்க ஒரு குழு கான்ஸ்டியூட் பண்ண போகிறாங்க. வெகு விரைவில் அறிவிப்பாங்க. அறிவித்த பேர் மீண்டும் போயிட்டு பேச்சுவார்த்தை தொடரும். Thank you. Right. Jantar Mantar வரலீங்களா நீங்கள்?
அங்கதான்
வாங்க வாங்க வாங்க.
இந்த வாட்டி யாரு நல்லா இருக்கேன்னா இல்ல அலிதா நேத்திக்கு பேசிட்டாரா? என்ன கான்ஸ்டியூன்சில வந்து பேசினார்ல? நேத்திக்கு.